காலையில எந்திருக்கும் போது உடல் அசதியா இருக்கா? பாப்பி மேட்ரஸ் வாங்குங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
Sir, Veerappan எப்படிப்பட்டவர் சார்?
அவன் கால் வந்த கலை சார். அவனுக்கு அந்த காட்டை நேசிச்சான் சார். வீரப்பன் டாக்கு சீரீஸுக்கு சதீஷ்னு ஒரு மியூசிக் டைரக்டர். இப்போ தான் பார்க்குறேன், எப்படி நான் உயிரோடு இருக்கீங்கன்னு இருக்கா. இந்த ஆயுத பூஜைன்னு சொல்லுவார் டெய்லி காலையில் மூஞ்சி நல்லா சலமை கழுவிட்டு காலை கழுவிட்டு சூடம் வச்சு அப்படி கும்புறதை நம்ம புல்லரிக்கும் பார்த்துக்கோங்க.
ம்.
ரெண்டாவது தப்பிக்கிறதுல கில்லாடி. நீங்கள் சுடுறதுல கில்லாடி ஒரு பக்கம், தப்பிக்கிறதுல நீங்கள் இப்படின்னா இந்த மதில் தாண்டி இருப்பார். சித்தன் ஒரு கேரக்டர் பார்த்துருப்பீங்க, அது உங்கள் இதில் கூட எபிசோடு வந்துருக்கும்.
ம். ம்.
அது சோகம் சார். அது வருத்தப்பட்டால் அதை சொல்லாதீங்கன்னு. அவன் குடும்பத்தில் ஒரு பெரிய மோசமான நிகழ்வு போலீஸால் நடக்குது. பச்சை பிள்ளை, பாதிக்கப்பட்ட பெண்கள் ஆண்கள் எல்லாருமே சொல்கிற ஒரு வார்த்தை, சார் நாங்கள் எங்களையே அடித்து எங்களையே சித்திரவதை பண்ணி நாங்கள் இன்னும் அரை உயிராக கிடக்கிறோம் சார், எங்களுக்கு இவ்வளவு கொடுமை பண்ணவங்க பூரா அவார்டு வாங்கிட்டு இருக்கானு கேட்குறாங்களே, அதுக்கு என்ன சார் பதில் இருக்கு உங்கள்கிட்ட? ஆசனூர் கேம்பில் வச்சு அடி பின்னுறாங்க. அப்போ தான் அங்கேருந்து தப்பிக்கிறான் பொண்டாட்டியோட. அப்போ அவன் ஏன் அவனோட சேர்ந்தேங்கிறான். அவன் சொல்கிறான், நான் போலீஸை அந்த போலீஸை கொல்லணும், அதுவும் முக்கியமாக அந்த மோகனிவாசை கொல்லணும் அப்படின்னு சொல்லுவான் சார்.
வீரப்பன்னாவும் அவரு காட்டுல மிருகங்கள்ட்ட எல்லாம் பேசுவாரு.
பெண் யானை மாதிரி கத்தி ஆண் யானையை கொண்டு வருவார். கோவிந்தா பாரு எத்தனை தேரும் அப்படின்னு, எத்தனைன்னா எத்தனை கிலோ தேரும், தந்தம் இருக்குல்ல, அதை வச்சு அந்த குரங்கு ரத்தம் சொல்கிறான்.
ம். ம். ம்.
என்னை குடிக்க சொன்னால் நான் குடிக்க மாட்டேன்ட்டேன். எனக்கு அது ஏன்னா ரத்தத்தை பச்சையாக அவன் சார் குடிப்பான், அதுவும் அவன் குரங்கு அப்படி வயிற்றை பொழந்துட்டு இப்படி கக்க கக்கன்னு அடிப்பான். மீசி எல்லாம் ரத்தமாக இருங்க ஐயா அப்படின்னு. ஒரு பேரை சொல்லிட்டேன், அடித்து கோவப்பட்டான் பாருங்க. அப்படி அடித்தா SLR போகுது, அப்படி பரட்டி ஓடிட்டாங்கிட்டு அந்த பக்கம்.
என்ன பேரு சார்?
அம்பாட்டு காட்டில் இருக்கான். வீரப்பன் உருவாகிறதுக்கு காரணம் சீனிவாசனோட ஈகோ, தேவாரத்தோட ஈகோ, கோபாலகிருஷ்ணனோட ஈகோ, மோகனீசனோட ஈகோ. இந்த சனியம் பிடிச்ச ஈகோ அந்த போலீஸ்காரங்களுக்கு இல்லாமல் இருந்தால் வீரப்பனே கிடையாது சார்.
சார், வீரப்பன் எப்படிப்பட்டவர் சார்?
அவன் கால் வந்த கலை சார். அவனுக்கு அந்த காட்டை நேசிச்சான் சார். எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சி. இப்போ நானே சார், நான் சொன்னேன்ல எனக்கு 27 வாய்ப்பு வந்தது, ஏன் நடிக்க போகல அப்படின்னா, எனக்கு இந்த நக்கீரன் தான் சார் உயிர். நான் நேசிக்கிறேன். இதை என்னைக்கு விட்டுட்டு நான் நடிக்க நினச்சனோ இது நம்மளை கைவிட்டுரும் சார். இவ்வளோ பிரச்சனையிலேருந்து என்ன எப்படியா உயிரோடு இருக்க நேற்று ஒருத்தர் கேட்டார் சார், இந்த படம் நம்ம வீரப்பன் டாக்கு சீரீஸுக்கு சதீஷ்னு ஒரு மியூசிக் டைரக்டர், அவர் என்னை பார்த்த அப்போ தான் பார்க்குறேன், எப்படி நான் உயிரோடு இருக்கீங்கன்னு கேட்கார். அந்த அப்படின்னா இல்லைண்ணா இவ்வளோ பிரச்சனை தான் எப்படி உயிரோடு இருக்குது, ஏன்னா இதை நேசிக்கிறேன்.
சார். 27 வருஷம் கழித்து ஒரு வீரப்பனுடைய இன்டர்வியூ இத்தனை தெளிவாக அவங்களால கொண்டு வர முடியுது, வெளியே கொண்டு வர முடியுதுன்னா நம்ம நேசிச்சதுனால தானே. அதே தான் வீரப்பன் காட்டை நேசிச்சேன் சார். காட்டை வந்து அந்த அந்த கும்புறதை பார்த்துருக்கீங்களா? அந்த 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 ஆயுத பூஜைன்னு சொல்லுவார் டெய்லி காலையில்.
ம்.
உடம்பு பூரா தண்ணி இருக்கிற இடமா இருந்தால் உடம்பு குளிப்பார் சார். இல்லாத பட்சத்தில் ஒரு சொன்ன சின்ன சொனை இருக்கணும். சொன்னீங்கன்னா தண்ணி வரும்ல, அதில் இவ்வளோ தெரியுதுல, இதை மாத்திரம் கழுவுவோம்.
ம், ம்,
மூஞ்சி மூஞ்சி நல்லா சலமை கழுவிட்டு காலை கழுவிட்டு சூடம் வச்சு அப்படி கும்பிட்றத நமக்கு புல்லரிக்கும் பார்த்துங்க. அந்த காடு வனதேவதையை கும்பிடுவோம். அதை சுற்றி அந்த வனம் அப்படி சுற்றி இருக்கும், நடுவில் ஓப்பனாக அந்த சூரிய வெளி இருக்கிற மாதிரி தான் தேர்ந்தெடுப்பாங்க. அது வந்து நம்மளே அதான் ஒரு ஒரு உண்மையிலேயே ஏன் அதில் சர்வைவல் ஆகிறாரு அப்படிங்கிறது நான் அங்கே போய் தெரிஞ்சுக்கிட்டேன். ரெண்டாவது தப்பிக்கிறதுல கில்லாடி சார்.
ம்.
நீங்கள் சுடுறதுல கில்லாடி ஒரு பக்கம், தப்பிக்கிறதுல நீங்கள் இப்படின்னா இந்த மதில் தாண்டி இருப்பாரு. அது அது ஒரு பெரிய ப்ளஸ் அவர்.
ஸோ வீரப்பன் கூட எப்படி இவ்வளோ பெரிய கூட்டம் சேருது சார்? சேத்துக்குழி கோவிந்தன் இந்த மாதிரியான நபர்கள். ஏன்னா ஒரு நீங்க சொன்ன மாதிரி அந்த 4 பெரிய நபர்களுக்கு போட்டி, போலீஸ் வந்து நீ மற்றவங்களை முடிச்சிரு, நீ பெரிய ஆளாக்கின்னு சொல்லும் போது அப்படி வரலாம். இப்போ கொலை வழக்கு வந்துடுது, எல்லா விஷயங்களும் வருது. அவர் ஒரு தேடுதல் நபராக மாறுறாரு, வேட்டையாடுறாங்க அவரை துரத்தி. ஆனா கூட்டமும் சேர்ந்துகிட்டே இருக்கு சார். யார் யார் கூட இருந்தாங்க, அவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க?
எப்பயுமே போலீஸை வந்து எப்பயும் யாருமே காதலிக்கிறது இல்லை, காதலிக்கிற மாதிரி நடந்துக்கிறதும் இல்லை.
ம்.
எத்தனை போலீஸ் நல்ல போலீஸ் சொல்லுங்கள், சொல்லுங்களேன், இல்லை சொல்லுங்களேன்.
இப்படி கேட்டு என்ன மாட்டி விடாதீங்க சார்.
காடு உருவானதுக்கு காரணம் அந்த காடு வீரப்பன் உருவானதுக்கு காரணம் நானே பேரை சொல்லுவேன். தேவாரம் இல்லைன்னா வீரப்பன் கிடையாது, கோபாலகிருஷ்ணன் இல்லைன்னா வீரப்பன் கிடையாது, இந்த இவர் ஆமாம் போகநிவாசி இல்லைன்னா கிடையாது. அப்போது இந்த மாதிரி போலீஸால் அவன் எவ்வளோ தொந்தரவுப்பட்டிருக்கிறோம் எல்லாருமே. அதான் அந்த சித்தன் ஒரு கேரக்டர் பார்த்துருப்பீங்க, ஒரு கேரக்டர் ஒன்று சார் சித்தன்.
ம். ம், ம்.
அது உங்கள் இதில் கூட எபிசோடு வந்திருக்கும்.
ம்.
சித்தனுடைய அது சோகம் சார். அது நான் அவன் கொஞ்சம் வருத்தப்பட்டான் அதை சொல்லாதீங்க. அவன் குடும்பத்தில் ஒரு பெரிய மோசமான நிகழ்வு போலீஸால் நடக்குது. பச்சை பிள்ளை அவன் என்ன பண்ணிடுறான், பண்ணதும் இல்லாமல் சார் இவங்க என்ன பண்ணுவாங்க, அவன் இப்போ அதை இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் ஆண்கள் எல்லாருமே சொல்கிற ஒரு வார்த்தை, சார் நாங்கள் எங்களையே அடித்து எங்களையே சித்திரவதை பண்ணி நாங்கள் தடால போய் நாங்கள் இன்னும் அரை உயிராக கிடக்கிறோம் சார், எங்களுக்கு இவ்வளவு கொடுமை பண்ணவங்க பூரா அவார்டு வாங்கிட்டு இருக்கானேன்னு கேட்குறான்ல, அதுக்கு என்ன சார் பதில் இருக்கு உங்கள்கிட்ட? சித்தன் அப்படிதான். சித்தனை வந்து குழந்த அவன் பிள்ளைக்கு வந்து ஒரு இதாகிடுச்சு, அவன் வந்து அவனை தேட ஆரம்பிச்சிட்டாங்க.
அரிசி கொடுத்தியா பருப்பு கொடுத்தியா. அவன் ட்ரைபல். அவன் தாளவாடியில் ஒரு ஏதோ ஒரு கிராமத்தில் இருக்கிற ட்ரைபல். அவனை தேட ஆரம்பிச்சான். ஏன்னா பிள்ளைய வந்து அந்த அவன் குடும்பத்துக்கு நேர்ந்த இதை கேட்கறதுக்காக ஊரை திரட்டிட்டு போனதுனால இவனை தூக்குடான்றாங்க. ஆசனூர் கேம்பில் வச்சு அடி பின்னுறாங்க. அவன் அடி நல்ல அடி. அப்போ தான் அங்கேருந்து தப்பிக்கிறான் பொண்டாட்டியோட. தப்பிச்சு காட்டுக்குள்ளே இருக்கான். காட்டுக்குள்ளே இருந்தவனை வீரப்பன் குரூப் வந்து சுற்றி வளைக்குது. இவன் போலீஸ் அனுப்பின ஆளான்னு இல்லை இல்லை. அப்போ தான் வந்து சரி வா நம்மளோட போவோம். அவன் பொண்டாட்டி வரனா பொண்டாட்டி கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ அவன் ஏன் அவனோட சேர்ந்தேங்கிறான். அவன் சொல்கிறான், நான் போலீஸை அந்த போலீஸை கொல்லணும், அதுவும் முக்கியமாக அந்த மோகனிவாசை கொல்லணும் அப்படின்னு சொல்லுவான் சார். அதுக்காக தான் அவரோட சேர்ந்தேம்மா. இப்படி தான் சேர்ந்த கூட்டம். ஒவ்வொருத்தன் வீட்லேயும் ஒரு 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 இளவு நடந்திருக்கு. நான் சேர்ந்தவனை நியாயப்படுத்தலை, அவன் கும்பலையும் நியாயப்படுத்தலை. ஆனால் ஒரு தீவிரவாதங்கிறது, அவன் தீவிரவாதி இல்லை, அவன் வந்து ஒரு கொலைகாரன், திருந்த நினைச்ச கொலைகாரன் ஒரு பக்கம். தான் தங்கை தன்னுடைய குடும்பத்துக்கு நேர்ந்த விஷயத்தை ரைட்டாக பழி வாங்குறது. ஏன்னா அண்ணிய வந்து கட்டக்கடத்தலில் உள்ளே வச்சுட்டாங்க, அண்ணனை உள்ளே வச்சுட்டாங்க, வளர்த்த நாய்களை விஷம் வச்சு கொள்கிறாங்க. இப்போ நீங்கள் இந்த நாய்களை கொண்டா சில பேருக்கு ஜீர்ணிக்க முடியாது தெரியுங்களா? அப்போ தான் வெறியாகிறான்
வீரப்பனுடைய நாய்களையும் கொன்னுட்டாங்க விஷம் வச்சு.
அவன். இப்போ 7லேருந்து 12 நாய் இருக்கும் சார். விஷம் வச்சு கொன்னதே இவர் தான், நம்ம ஆள் சீனிவாசன். இட்லியில் விஷம் வச்சு கொண்டிருக்காரு. இவரை நியாயம்னு சொல்லுவாங்க, அது ஊருக்கே தெரியும். ஆனால் அவரை நியாயம்பாங்க. இப்பயும் சொல்கிறேன், சீனிவாசன் சாவை நான் நியாயப்படுத்தலை, ஆனால் நியாயமானவர் இல்லை.
ஆனா சீனிவாசன் நியாயம் இல்லைன்னு சார். சேத்துக்குழி கோவிந்தன் அவரு எப்படி
அவன் ஒரு சார் எப்படி சொல்கிறது, புள்ளியியல் அவன் அப்படி ஒரு தரவு சார். இந்த காடு இந்த இது வீரப்பனை விட அவன் தரவாக இருக்கிறவன். அவ்வளோ அத்தனை தரவு. எந்த இடத்துல யார் என்ன பண்ணோம், எந்த காடு, இந்த இது என்னது அரிசி பருப்பு கூட புதைச்சி வைக்கிறது கூட நெப்பு அவன் தான் வச்சுருப்பான். அந்த மாதிரி அவன் அவ்வளோ ஒரு அறிவாற்றல், கோபக்காரன்.
ஏன் வீரப்பனோட ஒரு நிழலா இன்னொரு பாதியா அவரு சொல்றாங்க.
ஆமாம்,
அந்த அளவுக்கு எப்படி ஒரு க்ளோஸ் ஆனாரு, எப்படி வந்தாரு?
கூட இருக்கான் சார், அவன் தான் எல்லாமே பார்த்துக்கிறான், கணக்குள்ள பார்க்குறான், இது எல்லாமே அவன் பார்த்துக்கிட்டது தானே. அது இப்போ யாருமே ரெண்டாவது இடத்துல ஒருத்தர் இருக்க தானே செய்வான். அப்படி இருந்தவன் தான். ஆனால் கோவக்காரன், அது மாத்திரம் பேச மாட்டான் அதிகம்.
இன்னொன்னு, வீரப்பண்ணாவும் அவர் காட்டுல மிருகங்கள்ட்ட எல்லாம் பேசுவாரு, மரங்களோட மொழிகள்லாம் அவருக்கு புரியும்.
மரமுனியில் இந்த பறவையை, இது யானை இல்லை, பெண் யானை மாதிரி கத்தி ஆண் யானையை கொண்டு வருவார்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், பெண் யானை கத்து ஆண் யானைக்கும் டிஃபர் பண்ணுவார். பெண் யானையை மாதிரி கத்தி ஆண் யானை வரும். கோவிந்தா பாரு எத்தனை தேரும் அப்படின்னு, எத்தனைன்னா எத்தனை கிலோ தேரும், தந்தை தந்தை இருக்குல்ல, அதை வச்சு பார்ப்பார்.
ம். ம். ஒரு வேட்டைக்காக இப்படி ஒரு ம்.
அது கூட கூப்பிடுவாங்க, சொல்லுவார், அவரே சொல்லியிருக்காரு.
ம். ம்.
நான் கூப்பிடுவேன், வேணான்னு சொன்னால் விட்டுருவேன். அந்த யான் யானைக்கும் பெண் யானைக்கும் நீங்கள் இந்த பிளிர்றதுல வித்தியாசம் இருக்குங்கிறதே அவர் சொன்னப்போ தான் தெரியும்.
எனக்கு இப்பதான் சார் தெரியும்.
ஆமாம்,
ம்.
அதே மாதிரி முஸ்கோந்தி அவன் வந்து அதிகமாக விரும்பி சாப்பிட்ற அந்த அந்த ரத்தம், அந்த குரங்கு ரத்தம், அது வந்து அந்த தேகத்தை அவன் இதில் வச்சுக்கிறதுக்கு அது ஒரு காரணம்னு நினைக்க சொல்கிறான்.
ம்.
என்னை குடிக்க சொன்னால் நான் குடிக்க மாட்டேன்ட்டேன். எனக்கு அது ஏன்னா ரத்தத்தை பச்சையை அவன் சார் குடிப்பான்.
ம்.
அதுவும் அவன் குரங்கு அப்படி வயிற்றை பொழந்துட்டு இப்படி கக்க கக்கன்னு அடிப்பான். மீசி எல்லாம் ரத்தமாக இருங்க ஐயா அப்படிங்க. ஏனே நீ யாராவது ரத்தம் பச்சை ரத்தம், ஆனால் உடம்புக்கு அவ்வளோ நல்லதுன்னு பாரு.
ம்.
அப்படியே முஸ்குவந்தியே சவுண்டு விட்டு தான் கூப்பிடுவார். முஸ்குவந்திங்கிறது படவே படாது, கண்ணுக்கு படாதான், சுடுறது கஷ்டமா.
ம்.
இந்த வாய்ஸ் வச்சு தான் தூக்குவார், வர வர வைப்பாங்க. அந்த இருட்டில் வர வச்சு மாதேசன் ஒரு பையன் தான், அவன் துல்லியமாக தூக்கிடுவான்.
கேமரா முன்னாடி நல்லா பேசக்கூடிய
இயல்பு தான், இயல்பு. அவன் யதார்த்தம். நான் என்ன சொல்கிறேன், அவன் அதுக்கு ட்ரெயின்லாம் பண்ணல, அந்த யதார்த்தம். அவன் வந்து அதுக்கு நான் பேசி இப்போ முத முத எடுக்கிறோம். அவன் முன்னாடி 4 ட்ரையலாக பார்த்தான், மேக்கப் டெஸ்ட்லாம் ரைட் ரெடி டெஸ்ட்டு அப்படின்லாம் இல்லை. அது யதார்த்தம். அவன் அந்த யதார்த்தம் வந்து அவன் பாட்டு அந்த ஃப்ளோ அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவன் வந்து அதில் அந்த கலப்பே இல்லாமல் வரும். அந்த நான் கூட முதல்ல டேக் எடுக்கிறதுக்கு எனக்கு அப்படியே யோசிப்பேன், கலப்பு இல்லாமல் வந்து
ம்.
அப்படியே ஒரு ஒரு பேரை சொல்லிட்டேன் சார், அடித்து கோவப்பட்டான் பாருங்க, அப்படி அடித்தா எஸ்எல்ஆர் போகுது, அப்படி பறக்கு, அப்படி பிடிச்சி இழுத்தான் பாருங்க. அப்படியே நான் ஓடிட்டாங்கிட்டு அந்த பக்கம் நான் போனேன், நீ வேற என்ன பயந்துக்கிட்டியா? ஏண்ணே இப்படி கோவப்பட்டா எப்படின்னு அது? இல்லை அந்த பேரை சொன்னியா தூக்கிடுச்சு, இனிமேல் அதை சொல்லாத.
என்ன பேரு சார்?
தேவாரம்
வீரப்பன் அவர் மேல பயங்கர கோபத்துல இருந்தார்.
நிறைய அது மேலே இல்லை, நாங்களே கோபமாக தான் இருக்கோம். ஏன்னா என்னை காட்டை விட்டு சுடுறதுக்கு நிறைய பிளான் பண்ணார் சார். சுப்ரீம் இது டெல்லியில் ப்ரெஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா இருக்குல்ல, அங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க ஹோம் செக்ரட்டரிக்கு இப்போ இது கொடுத்து வீரப்பங்காட்டுக்கு போனால் இவர் பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லி அவங்க லெட்டர் கொடுத்தான். ஏன்னா இவர் என்னை காட்டில் விட்டு சுடுறதுக்கு திட்டம் போடுறாரு, நாங்கள் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். காட்டில் வந்தால் சுட்டு கொள்வோன்னு இவர் தான் சொன்னார் நம்ம ஆள். அப்போ இவர் மேலே நம்ம அன்பாக வைக்க முடியும்? நம்ம எதை பார்த்தவனையே எப்படின்னா அப்போ அவனுக்கு எவ்வளோ பண்ணியிருப்பாங்க.
சார் இன்னொன்னு, இந்த பேட்டிகளின் மூலமா வீரப்பன் கொஞ்சம் சீரியஸான மனிதர் மட்டும் அல்ல.
நகைச்சுவை ஹாஸ்யம் சார், ரொம்ப ஹாஸ்யம். நீங்கள் அந்த இயல்பே அவங்களுக்கு அந்த அவன் நல்லா நல்லா சிரிக்கிறவன், நல்லா சிரிப்பான், நல்லா சிரிப்பான், நல்லா கதை பேசிக்கிட்டே இருப்பான் சார், கதை பேசிக்கிட்டே இருப்பான். அவன் அந்த ஞானத்தை வளர்த்துக்கிட்டான், அந்த ஞானத்தை வளர்த்துக்கிட்டான்.
எப்படி சார், எப்படி வளர்த்துக்கிட்டதா?
செய்தி 13 செய்தி கேட்குறான் ஒரு நாளைக்கு. ரேடியோ செய்தி 13 செய்தி, வெரிதாஸ்லேருந்து BBC, Tamil BBC, London BBC, அதிலேருந்து மொத்த செய்திகளும் அது வந்து இவன் தான் கோவிந்தன் தான் அதில் கரெக்ட் டைமுக்கு டைம் பார்த்து அந்த நியூஸ் வச்சுருவான். நியூஸ் கேட்போம் அப்படிமா, ரொம்ப துல்லியமாக கேட்டுக்குவான்.
ஏன் சார் ஒரு காட்டுக்குள்ள மறைஞ்சு ஓடிக்கிட்டு இருக்கோம், நம்மளை போலீஸ், 2 மாநில போலீஸ் மற்ற இதெல்லாம் தேடுறாங்க. அப்ப எதுக்கு இந்த உலக நடப்பு ஊர் நடப்புலாம் தெரிஞ்சுக்கணும்னு இயல்பா எந்த ஒரு கொலைகாரரோ குற்றவாளியோ இல்லை மாஃபியா கேங்குகளோ இதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க.
அப்போனா அதான் வீரப்பன் எவ்வளோ மாறி யோசிச்சிருக்கான்னு பாருங்களேன் சார். அதனால தானே வீரப்பனை நீங்கள் பேட்டி எடுக்க வந்துருக்கீங்க. அவன் வந்து தீவு அதை வந்து அந்த கட்டிட்டு பாமே வச்சுட்டு அலையிற ஒருத்தன் யார்கிட்டையும் பேச மாட்டான் அப்படின்னு இருந்தா நீங்கள் ஏன் சார் இது, ஏன் சார் இந்த டிவி, இந்த பேட்டி, இந்த டாக்கு சீரீஸ்
இத்தனை படங்கள் வரணும்?
பேசுனதுனால தானே. அவன் வந்து தன்னை தான் மனிதனாக தான் அவன் இருந்தான். அவன் ஒன்றும் தன்னை வந்து பெரிய தீவிரவாதி அதெல்லாம் அவன் காட்டிக்கவே இல்லை. ஒரு காடு வேறு வழி இல்லாமல் காட்டில் ததுங்கி இருந்தான். அது அவன் அறந்தான் சொல்கிறான், ஏ நீ கேஸ் போட்டு வந்தால் நான் வீரப்பனே கிடையாதுங்கிறானே, அப்படி இருந்தவன் தானே. நீங்கள் எப்படி கொண்டு வர்றீங்க? மற்ற எல்லா தீவிரவாதிகளும் நீங்கள் வந்து ஒரு மாதிரி இந்த மாதிரிலாம் வரல, இவன் அதனால தான் நம்ம இப்படி உட்காந்துருக்கோம். தேவேந்திரன் அங்கே உட்காந்துருக்காரு, நான் இங்கே உட்காந்துருக்கேன்.
இல்லை, அவனுக்குள்ள ஒரு மனசுங்கிற ஒன்று இருந்தது. அது நக்கீரன் அதை பார்த்துக்கிச்சு, அவ்வளோதான், சிம்பிள். மற்ற ஏன் வேறு ஏமன் போகல?
அந்த மனசு.
அதான் அவருக்கு சொன்னாங்க. நம்ம சோசா இருக்கார்ல, அவர் என்ன இவர் மட்டும் தான் போகிறாரு, போலீஸ் போக முடியல அப்படின்னு ஒரு இதில் சொல்லிட்டார். என்கிட்ட வந்து கேள்வி கேட்டாங்க. ஒரு பெரிய ஆள், அவர் வந்து அவர் மாத்திரம் போகிறாரு, ஏன் போலீஸ் போக முடியல அப்படின்னு கேட்டார். யார் சோவான்னு? ஆ அப்படின்னாரு. கேள்வி கேட்டார். உங்களை மாதிரி ஒருத்தர் கேள்வி கேட்டார். நான் சொன்னேன், ஒன்று பண்ணுங்களேன், அவரை போக சொல்லிடுவோம், நான் போகல அப்படின்னு. நைட்டு இது டிவியில் டெலிகாஸ்ட் ஆயிடுச்சு.
ம்.
நைட்டு 10 மணிக்கு ரஜினி போகணும். கோபால் சொல்லுண்ணே, சோ சார் வருத்தப்பட்டார். என்ன கோபால் என்னை கொல்றதுக்கு திட்டம் போட்டார்.
<laughs>
அப்போ பேசாமல் இருக்க சொன்னேன். ஏன்னா அங்கே போகிற கஷ்டம் எங்களுக்கு தானே சார் தெரியும். நீங்கள் இங்கேருந்து சொல்லுவான் 4 மடிப்பு தாண்டி இருக்கான்னு சொல்லுவான் சார். 4 மடிப்புனா என்ன உங்களுக்கு சார்?
மலை ஏறி.
அடர்ந்த டென்ஸ்கா ஃபாரஸ்ட்டு 4 அப்படி போகணும் சார். காலை இப்போ நாங்கள்லாம் எனக்கு படியேறும். எனக்கு ஒத்த ஒரு ஒரு என்ன முதல் மாடிக்கு லிஃப்ட் வச்சுருக்கேன் பாருங்க. வேகமாக நடக்கிறேன், வேகமாக நடக்கிற மாதிரி நடிக்கிறேன். என் பையன் சுப்புக்கு அவன் கால் போச்சு. இப்படி ஒவ்வொருத்தனுக்கும் கால் கை போய் தான் இருக்கும். எனக்கு இது பூராமே அட்டை கடிச்சு இது பூரா பொத்தல் பொத்தலாக இருக்கும். இவ்வளவு தாங்கிட்டு தானே சார் போக முடியும். இல்லைன்னா யாருன்னா போயிருப்பானே உங்களுக்கு, ஏன் போக முடியல?
ம்.
ஒரு ஒரு இது சொல்லுவேன், எப்பா மூங்கில் பார்த்து வாங்க, பார்த்து வர சொல்லுன்ட்டோம். மூங்கில்னா நம்ம மூங்கில் இல்லைண்ணே, நல்ல கூறு முள் இருக்கிற மூங்கில். அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், துண்டு குத்தால துண்டா 4-5 போட்டு கையை கட்டிட்டு இப்படியே போவோம். ஒவ்வொரு காடும் அப்படி, கரடி காடு பார்த்து வர சொல்லு, யானை காடு பார்த்து வர சொல்லு. நீ யானை காடு அப்படின்னா யோசிச்சு பாருங்க, பார்த்து தானே போகணும். அப்போ இவ்வளவும் தாண்டி நீங்கள் போகிறோம். அதில் தான் எத்தனை ஃபெயிலியர் எவ்வளோ இருக்கும். நீங்கள் ஈஸியாக உட்காந்த இடத்துல அவன் மாத்திரம் போகிறாரு, அவன் ஏன் போகல? டேய் நான் போகணும்னு நினைக்கிறேன், பார்க்கணும்னு நினைக்கிறேன், போலீஸ் பிடிக்கல ஏன் சார்னா அவன்கிட்ட போய் கேளு. போலீஸ் பிடிக்க முடியல, நீங்கள் ஏன் போகிறீங்க, நீங்கள் எப்படி போகிறீங்கன்னா அவன்கிட்ட போய் கேளு. அவன் நான் பார்க்கணும்னு நினச்சி போகிறேன் சார், அவன் பிடிக்கணும்னு நினச்சி போகணும்ல சார். அவன் பிடிக்கணும்னு நினச்சி போகல, அது போவான் அங்கே ஆட்டை எடுத்து அடித்து ஒரு 4 பேர் சாப்பிட்டுட்டு அப்படி நைட்டு ஒரு போஸை கொடுத்துட்டு வந்துடுவோன்ட்டு வந்தான். அப்புறம் இப்படி விலங்கு வந்து
சார், இதுல கோபாலகிருஷ்ணன் அந்த பேனர் போடும்போது அதுலயும் அப்படி எல்லாம் எழுதிருந்துச்சு. அப்படி ஆடு திருடி அந்த மாதிரிலாம் எழுதுறது.
அதுதான் அவர் ஒரு ஜபர்தஸ்தியான ஆள். ஆள் வந்து நல்ல ஓங்கு தாங்க இருப்பார் ஆள்.
மேட்டூர் அவங்க ஊர். அவங்க அப்பா வந்து ஒரு கந்து வட்டிக்கார். அந்த ஊரில் கந்து வட்டி கொடுத்துட்ருக்காரு. ஒரு கிணறு தோன்றாங்க. அந்த கிணத்துக்கு தோன்றதுக்கு வீரப்பன் காட்டிலேருந்து ஆட்களை தூக்கிட்டு வருவாங்க. சந்தேகங்கிற பேரில் வீரப்பன் ஆட்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. அரிசி பருப்பு கொடுத்தவங்கள தேர்ந்த ஆட்களை கொண்டு வந்து கிணறு தோண்ட வர்றது. கிணறு வெட்டுறதுக்கு ஒருத்தன் முரண்டு பிடிச்சான்னா அவன் அடுத்த நாள் வீரப்பன் ஆளுன்னு சொல்லி சுட்டுக் கொல்லப்படுவான். புரியுதா? அப்போ கிணறு வெட்டும்போது எவனா செத்தாலும் வீரப்பன் ஆள், அவனும் சுட்டுக் கொல்லப்படுவான். இதெல்லாம் நம்ம செய்தி பண்ணுறோம். அதில் அவர் வந்து ஜபர்தஸ்தியோட அவர் அந்த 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 ட்ரெஸ்ஸில் அவன் கம்பீரமாக இருப்பார்ல, தோலில் துப்பாக்கி போட்டு முன்னாடி ஓடுவாங்க. இவர் ஜீப்பில் அப்படி இருந்துச்சு நின்றுக்குவார், இந்த பைலட் வர மாதிரி அப்படின்னு நின்றுட்டு போவாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. ரைட், போய் தொலையுது. இந்த காடு அப்படிங்கிறது இந்த சீனியர்ஸ்லாம் வருவாங்கள்ல, தேவாரம் இவங்கெல்லாம் போகும்போது ஒரு அங்கே ஒரு படம் காட்டுறது, அது ரைட், அது பண்ணி தொலையட்டும். ஆனால் இரவு நேர உணவுக்கு அங்கே இருக்கிற ஆட்டை எடுத்து பட்டியில் அடைச்சிருக்கிற ஆட்டை அவங்க பாட்டு போய் 10 ஆடு 20 ஆடு தூக்கிட்டு வந்துடுவாங்க. தூக்கிட்டு வந்து இவங்க உணவு சமைக்கிறாங்க. அந்த பட்டி மேய்க்கிறவன் இருக்கான்ல, அவன் வந்து பாவப்பட்ட அப்பாவி. அவன் ஓனர் கண்டா ஓனர் கொன்னு விடுவார்ல, நீ தானே திருடி தின்னுன்னு சொல்லுவாங்க. அப்போ இவர் போய் ஆட்டை வீரப்பன்ட்ட சொல்கிறார். அப்போ தான் அவன் வந்து வெகுண்டு இருக்கிறான். ஏன்டா நீ சாப்பிட்னா என்ன தேவை சாப்பிட வேண்டியது, ஏன் திருடி திங்கிறீங்க அப்படிங்கிறது. அதாவது அவன் வந்து மக்கள் வந்து பாவப்பட்ட மக்கள்கிட்ட ஆடை பிடுங்கி திங்கிறான். அதனால தான் அவர் வந்து இந்த ஆடு திருடின்னு அவர் பேர் வைக்கிறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, அவன் பிடிக்கணுங்கிற ஒரு இது வருது. வரும்போது தான் நீ வந்து இவர் இந்த தோலில் சிறுத்தை இல்லைன்னு சிறுத்தையை போட்டு, அதெல்லாம் படம் வந்திருக்கு அப்போல்லாம் நானாக பார்த்துருக்கேன், நம்ம இதில் கூட வச்சுருப்பாங்க. ஹோலில் போட்டு நான் அவனும் வன்னியன் நீயும் வன்னியன், ஒத்தைக்கு ஒத்த வாரியா அப்படின்னு கேட்பார். அதுக்கப்புறம் இவன் வருவான். அதுக்கப்புறம் இன்னொரு போஸ்ட் கொடுப்பாரு. நான் பிளாக் பெல்ட்டு, நீ வாரியா, நீ எங்கே பிளாக் பெல்ட் வாங்க முடியும், என் கூட ஒத்தைக்கு ஒத்த சண்டைக்கு வாரியா, கோபாலகிருஷ்ணன்.
கோபாலகிருஷ்ணன் கேட்கிறாருன்னு சொல்றீங்க.
இது பூரா பேப்பரில் வரும் சார். என்ன இது, என்ன அது, அவனை அவன் பாட்டு காட்டில் இருக்கான். அவனை இந்த ஈகோ இருக்குல்ல சார், அதாவது நீங்கள் சுற்றி முற்றி பார்த்தா வீரப்பன் உருவாகிறதுக்கு காரணம் சீனிவாசனோட ஈகோ, தேவாரத்தோட ஈகோ, கோபாலகிருஷ்ணனோட ஈகோ, மோகனீசனோட ஈகோ. இதுதான் அந்த ஈகோ தான். இந்த சனியம் பிடிச்ச ஈகோ அந்த போலீஸ்காரங்களுக்கு இல்லாமல் இருந்தால் வீரப்பனே கிடையாது சார். இத்தனை சாவுகள் கிடையாது, இத்தனை கோடிகள் கிடையாது, இத்தனை அன்பளிப்புங்கிற பேரில் இத்தனை அநியாயம் கிடையாது.
இப்போ அவன் சொல்றது ஆடு திருடி கோபாலகிருஷ்ணன் ஆட்டை தின்னது 1000 ஆடுங்கிறானே. இது எங்கே ஒத்து போகுதுன்னா, இப்போ எங்கள் டாக்கு சீரீஸில் நீங்கள் அந்த கிராம மக்கள், அந்த பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட எடுக்கும்போது அது 1000 ஆடு தேருங்கிறாரே சார்.
ம் ம்
28 வருஷத்துக்கு முன்னாடி அவர் சொன்னது இங்கே வெளியே எங்கேயுமே சொன்னதில்லை. ஆனால் அவன் சொல்கிறானே, புரியுதாங்க எங்கே ஒத்து போகுது?
ம்
அப்போது பாதிக்கப்பட்ட அவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்கான். நீங்கள் இந்த போலீஸ் ஒரு கதையை சொல்லும்போது அது போலீஸை நியாயப்படுத்தானே சொல்லும். அந்த ஊர், அந்த மக்கள், மேட்டூரில் இவர் கிணறு தோன்றும் போது இவர் வந்து இவங்களை கூட்டு போது தான் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நக்கீரன் மட்டும்தான் சொல்லிச்சு, வேறு யாரும் சொல்லல. அது அவர் இதுக்காகவே அவர் அந்த இந்த இவர் ஜபதசை பண்ணார்ல, ஏய் நானும் பண்ணி நீ பண்ணி வர ஒத்தைக்கு ஒத்த, இது என்னென்ன அவன் திட்டம் போட்டான். பலியானது பாருங்க, அப்பாவிகள் கொஞ்சம் பேரும் சேர்ந்து மக்களும், அதாவது இந்த உழவு சொல்கிற மக்களும் இறந்துட்டாங்கல்ல, அதில் அதில் செத்துக்கிட்டாங்களே.
ம்
அப்போ இது யார் காரணம்? அதுதான் சொல்கிறேன், உருவாக காரணம் யார்? பின்னாடி இருந்தது போலீஸ் தான். பாட்டு செவனை இந்த ஃபர்ஸ்ட் பிளட்னு ஒரு படம் வந்தது பார்த்தீங்கன்னா சார், ராம்போ அப்புறம் Rambo அப்புறம் first blood, first blood 2, first blood 1, first blood 2ன்னு வரும் பாருங்க படம்.
ம் சில்வர்
அதில் வந்து ஃபர்ஸ்ட் பிளட் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, அவன் ஊர்லேருந்து பட்டாளத்தில் இருக்காரன், ஊர்லேருந்து ஊருக்கு போவான், பாலத்துக்கு வருவான், அந்த பக்கம் ஒரு ஜீப் வரும், அதுலேருந்து போலீஸ்காரன் எங்கடா போகிற அப்படிமா, ஏன் ஊருக்கு போகிறேன், போகக்கூடாது போ அப்படிமா, சரின்னு போயிடுவான். மறுபடியும் இவன் மறுபடியும் நகண்டு போவான், மறுபடியும் திருப்பி ரிவர்ஸில் வந்து ஏய் அவனை கொண்டு போய் உள்ளே விடுவான் பார்த்தீங்களா. இது அப்படியே, இது நான் ஃபஸ்ட் ப்ளஸ் ரேஞ்சுக்கு வீரப்பனை கொண்டு போகிறேன்னு நினச்சிக்காங்க.
ம் ம்.
ஒரு கதை எப்படி ஆகுறாங்கிறதுக்கு சொல்லுவாங்க.
ஸோ இந்த இவங்களுடைய ஈகோஸ் இது.
ஈகோ இல்லைன்னா கிடையாது சார். கட் டீயை சாப்பிடுவோம்.
காலையில எந்திருக்கும் போது உடல் அசதியா இருக்கா? பாப்பி மேட்ரஸ் வாங்குங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.